தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கண்கவர் வான வேடிக்கையுடன் நடைபெற்ற கோவில் விழாக்களில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கடலூரில் உள்ள செங்கணியம்மன் கோவில் தேர் திருவிழா திரளான பக்தர்களின் பங்கேற்புடன் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் பளு தூக்கி மணல் அள்ளும் எந்திரம், மணல் சரக்குந்து, மகிழுந்து உள்ளிட்ட பல்வேறு ஊர்திகளை அலகு குத்திய பக்தர்கள் இழுத்து சென்றனர். அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் நேர்த்திக் கடன் செலுத்தினர். தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே மூர்த்தி நாயக்கன்பட்டியில் உள்ள சூடம்மாள் அம்மன் கோவில் கருவறையில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டும் சூரிய ஒளி விழும் அரிய நிகழ்வு நடைபெற்றது. இதனை பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் கண்டு வழிபட்டனர். உடுமலை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் இரவை பகலாக்கிய வகையில் வாணவேடிக்கை நிகழ்த்தப்பட்டது. விருத்தாச்சலம் அருகே உள்ள எடக்குப்பம் பகுதியில் பச்சை வாழியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்திக் கடன் செலுத்தினர். விழாவையொட்டி மின் அலங்காரத்தால் கோவில் ஒளிர்ந்தது. இதேபோல் மயிலாடுதுறை இலுப்பைத்தோப்பு சின்னமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற தீமிதி விழாவில் பங்கேற்ற பக்தர்கள் சிலர் 16 அடி நீள அலகை குத்திக்கொண்டு நெருப்பில் நடந்து சென்ற காட்சி காண்போரை மெய் சிலிர்க்க வைத்தது. விழாவில் கண்கவர் வான வேடிக்கை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த பொன்பத்தி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவிலில் மகாபாரத சொற்பொழிவு மற்றும் தீமிதி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ராமேஸ்வரம் அருகே உள்ள தங்கச்சிமடம் ராஜா நகரில் புதிதாக கட்டப்பட்ட ராஜ பெரிய கருப்பசாமி மற்றும் ராக்காச்சி அம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவை மும்மதத்தினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.